Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான பிரபலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தன்னுடைய அப்பா அரசியலில் முதலமைச்சராக இருந்த காரணத்தினால என்னவோ தெரியல, அரசியலில் ஒரு ஈர்ப்பு அதிகமாக தான் இருந்திருக்கு. எல்லாரும் நினைச்சிடலாம், தன்னோட அப்பா முதலமைச்சராக இருக்கிறதுனால தான் அரசியலில் வரதுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருந்திருக்கும்னு. ஆனால் தன்னோட அரசியல் பயணத்தை தன்னோட பத்து வயசுல ஆரம்பிச்சு தன்னோட எழுபது வயசுல முதலமைச்சர் ஆகியிருக்காரு. அதுக்கு நடுவுல ஐம்பதுல இருந்து அறுபது வருஷ உழைப்புகள் மட்டும்தான் காரணம். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை கடந்து இன்னைக்கு முதலமைச்சரா மாறி இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்களோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்களுக்கும் தயாளு அம்மாள் அவர்களுக்கும் மார்ச் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் மகனாக பிறந்திருக்காரு. மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல ஐயாதுரைன்னு தான் பேர் வைக்கிறதா இருந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, மு க ஸ்டாலின் அவர்களோட பாட்டனார் பெயர்னு சொல்லப்படுது. ஆனா மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்து நான்கு நாட்கள்ல சோவியத் ஒன்றியத்தோட ஆட்சித் தலைவராக இருந்த ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் இறந்திருக்காரு. சோ அந்த நினைவாக இருக்கும்படி மு கருணாநிதி அவர்கள் தன்னுடைய மகனுக்கு மு க ஸ்டாலின்னு பேர் வச்சிருக்காரு. மு க ஸ்டாலின் அவர்களோட மனைவியோட பேரு துர்கா. அவங்களுக்கு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. மகனுடைய பேரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மகளுடைய பேரு செந்தாமரை ஸ்டாலின் அவர்கள். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில சேத்துப்பட்டியில உள்ள கிறிஸ்டியன் காலேஜ்ல தன்னோட ஹையர் செகண்டரியை முடிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து விவேகானந்தா காலேஜ்ல தன்னோட பியூசி படிப்பையும் முடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில ஹிஸ்டரியை மேஜரா எடுத்து தன்னோட டிகிரியையும் முடிச்சிருக்காரு. அடுத்ததா அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் ஒன் டூ தௌசண்ட் நைன்ல அண்ணா யூனிவர்சிட்டியில மு க ஸ்டாலின் அவர்களுக்கு டாக்டரேட் பட்டமும் வழங்கப்பட்டிருக்கு. மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சின்ன வயசுல இருந்து அரசியல்ல மட்டும் இல்லாம சினிமா துறையிலையுமே இன்னும் ஆர்வம் இருந்திருக்கு. சோ அவர் நடிச்ச முதல் நாடகமான முரசை முழங்கு நாடகம் வெற்றி விழாவையும் பார்த்தது. அதை தொடர்ந்து திண்டுக்கல் தீர்ப்பு, நீதி தேவன் மயங்குகிறான், நாளை நமதே இது போன்ற நாடகங்கள்ல நடிச்சு தன்னோட அரசியல் ஆர்வத்தையுமே வெளிக்காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரே ரத்தம் மக்கள் ஆணையிட்டால்ங்கிற பெரிய மூவிலையும் நடிச்சிருக்காரு. படங்களை தாண்டி குறிஞ்சி மலருங்கிற நெடுந்தொடரிலையுமே நடிச்சிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னோட பதினாலு வயசுலயே தன்னோட அரசியல் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் கோபாலபுரத்துல தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு சலூன் கடையில திமுக இளைஞர் அணியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த அமைப்புக்கு கோபாலபுரம் இளைஞர் திமுகங்கிற பெயரையுமே வச்சிருக்காரு. இந்த அமைப்பை ஸ்டார்ட் பண்ண உடனேயே நிறைய சோசியல் சர்வீஸ் சின்ன வயசுல இருந்தே பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷம் சென்னையில மாநகராட்சி தேர்தலில் திமுகவுக்காக பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. அதை தொடர்ந்து முதல் கட்சி பதவியாக சென்னை எழுபத்தி ஐந்தாவது வட்ட திமுகவோட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் திமுகவோட பொதுக்குழு உறுப்பினராகவுமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் மிசா சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டு ஒரு வருஷம் வரைக்குமே சிறையில அடைக்கப்பட்டிருக்காரு. ஆனா இந்த எம்ஐஎஸ்ஏ சட்டத்துக்கு கீழே கைது செய்யப்பட்டதுக்கு அடுத்துதான் அவருடைய அரசியல் வாழ்க்கையை சூடு பிடிச்சதுன்னு சொல்லணும். எதனாலனா மு க ஸ்டாலின் அவர்கள் சிறையில இருக்கும் பொழுது கடுமையா தாக்கப்பட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவர் கூட இருந்த சிறைவாசியும் சித்திரவதையால உயிரிழந்ததா சொல்லப்படுது.
அவ்வளவு கஷ்டத்திலையுமே தன்னுடைய பிஏ படிப்பை படிச்சு முடிச்சு எக்ஸாம்ஸையுமே எழுதி முடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் திமுகவோட இளைஞரணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதன் ஏழு அமைப்பாளர்கள்ல ஒருவரா ஸ்டாலின் நியமிக்கவும் பட்டிருக்காரு. தன்னுடைய விடாமுயற்சி காரணத்தினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷத்தோட கடைசியில திமுகவோட மாநில இளைஞர் அணி செயலாளராகவுமே பொறுப்பேற்றிருக்காரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் ஆட்சிக்கு வந்தபோது உள்ளாட்சித்துறை அமைச்சராகவுமே பதவியேற்றிருக்காரு. தன்னுடைய விடாமுயற்சினால ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் திமுகவோட பொருளாளரா பொறுப்பேற்றதுக்கு அடுத்து அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் தமிழ்நாட்டோட முதல் துணை முதலமைச்சராகவும் ஸ்டாலின் நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்ததா பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் சட்டமன்ற தேர்தலில் எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களோட சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராகவும் மாறியிருக்காரு. அதை தொடர்ந்து மிகவும் முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் திமுக தலைவர் அவர்கள் திரு கருணாநிதி அவர்களோட உடல் நலத்தை மனசுல வச்சுக்கிட்டு திமுக பொதுக்குழுவின் மூலம் அந்த கட்சியோட செயல் தலைவராகவும் மாறியிருக்காரு மு க ஸ்டாலின் அவர்கள். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் திமுக தலைவர் கருணாநிதியோட மறைவுக்கு அடுத்து திமுகவோட தலைவரா ஸ்டாலின் எந்த ஒரு போட்டியுமே இல்லாம ஒருமனதாக தான் தேர்வு செய்யப்பட்டாருன்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து தன்னோட விடாமுயற்சியோட காரணத்தினால மட்டுமே இன்னைக்கு முதல் முதலமைச்சராகவுமே மாறியிருக்காரு. மு க ஸ்டாலின் அவர்கள் மேயராக அடுத்த படியையுமே எடுத்து வச்சிருக்காரு. முதன் முதலா மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் நடைபெற்ற சென்னை மேயர் தேர்தலில் வெற்றியும் பெற்றிருக்காரு. அதாவது பஞ்சாயத்து ராஜ் சட்ட திருத்தத்துக்கு அடுத்து நடைபெற்ற தேர்தல்ங்கிறதுனால முதல் முறையா மக்களால நேரடியா வாக்களிச்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயருங்கிற பெயரையுமே பெற்றிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் திரும்பவும் சென்னையில மேயராக போட்டியிட்டு இரண்டாவது முறையாகவுமே ஜெயிச்சிருக்காரு. ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆட்சியில இருந்த அதிமுக அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம் என்னன்னா ஒரே நபர் ரெண்டு பதவிகள்ல இருக்கக்கூடாதுங்கிறது தான். அதே வருஷம் தான் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கையில வச்சுக்கிட்டு மற்ற பதவியான மேயர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு ஸ்டாலின் அவர்கள். இது மட்டும் இல்லாம நீதிமன்றம் கூறியது என்னன்னா ஒரே மனிதர் இரண்டு முறை மேயர் பதவியில இருக்கிறது கடினம்னு சொல்லியிருக்காங்க. அந்த காரணத்தினாலேயே மேல்முறையீடுமே போடாம இருந்திருக்காரு. மேயர் பதவியை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஸ்டாலின் அவர்கள் சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதிகளில் போட்டியிட்டு தன்னோட முதல் தேர்தலையே தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஆனா அதுக்கு அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்ல திரும்பவும் சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதியில போட்டியிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்கவும் செஞ்சிருக்காரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனா இந்த வெற்றிங்கிறது அடுத்த முறையா நிலையாவே இல்ல. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வருஷம் நடைபெற்ற தேர்தல்ல ஆயிரம் விளக்கு தொகுதிகள்ல போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஆனா தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த டைம்ல கைவிடல. திரும்பவும் தன்னோட கடின உழைப்பால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்ல வெற்றி பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்ல அதே ஆயிரம் விளக்கு தொகுதிகள்ல கண்டினியூஸா வின் பண்ணிட்டு இருந்திருக்காருன்னு தான் சொல்லணும். தன்னோட சட்டமன்ற உறுப்பினரையும் தாண்டி ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் திமுக ஆட்சி வர்றதுக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதவியையுமே ஸ்டாலின் கையில எடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து என்னால ஒரு தொகுதியை மட்டும் வெற்றி அடைய முடியாது, மற்ற தொகுதிகளையுமே நான் கைப்பற்றுவேங்கிற நம்பிக்கையில ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷம் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்ல ஒரு மாறுதலுக்காக கொளத்தூர் தொகுதியில போட்டிட்டு இருக்காரு. போட்டியிட்டது மட்டும் இல்லாம ஸ்டாலின் அவர்கள் இரண்டு முறையுமே வெற்றியை மட்டும்தான் பார்த்தாரு.
அதை தொடர்ந்து தற்போதுமே அதே தொகுதியில தான் போட்டியிட்டு வராரு. திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக மாறுவதற்கு நான் சொல்ல போற விஷயங்கள் மிக முக்கியமானவையாக இருந்திருக்கு. மக்கள் சாதாரணமா நம்பிக்கை இல்லாம ஓட் போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட தமிழக மக்களோட மனதை கொள்ளையடிச்சவர்னு தான் சொல்லணும். மக்களுக்கு என்ன தேவைப்படுது, என்ன தேவைப்படலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முதலமைச்சருங்கிற போஸ்டிங்ல இருந்துட்டு அதை மிகப்பெரிய சவாலாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து சவாலாக மட்டும் இல்லாம விருப்பத்தோடையுமே செய்யறாருன்னு தான் சொல்லணும். ஸ்டாலின் அவர்கள் சென்னை மேயராக இருக்கும் போதே அவர் கொண்டு வந்த நலத்திட்டங்கள்ங்கிறது மிகப்பெரிய அளவுல மக்கள் கிட்ட பேசப்பட்டுச்சுன்னு தான் சொல்லணும். குறிப்பா சொல்லணும்னா சாதாரண சென்னையை சிங்கார சென்னையா மாத்தி ஒன்பது மேம்பாலங்கள், நாற்பத்தி ஒன்பது குறும்பாலங்கள், பூங்காக்கள், நீரூற்றுகள், மெரினா பீச்சை டெக்கரேஷன் பண்றது, சாலை விரிவாக்கம், இன்னும் பல திட்டங்களை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தி செயல்படுத்தி தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய பேச்சு பொருளாகவும் மாத்தியிருக்காரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இன்னும் தமிழக முதலமைச்சர் அவர்களை சிறப்பிக்கும் விதமா அமெரிக்காவில உள்ள கெண்டகி மாகாணத்துல காமன்வெல்த்ங்கிறதுல கெண்டகி கர்னல்ங்கிற அவார்டை ஸ்டாலினுக்கு பொது சேவையா வழங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சருக்கு கையெழுத்திட்ட போது குடும்ப அரசியல், ஊழல், நில அபகரிப்பு புகார்கள், அதை தொடர்ந்து பல இக்கட்டான சூழ்நிலைகளை அவர் மேல துணிக்கவும் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம மீத்தேன் திட்ட அனுமதி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் அவர் மேல குற்றச்சாட்டா முன்வைக்கப்பட்டுச்சுன்னு தான் சொல்லணும். இவ்வளவு கடின பாதைகளை தாண்டி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கான தேர்தல் பிரச்சாரத்தை வழிநடத்தினாரு. இந்த விஷயத்துக்கான பலனா சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள இருநூற்று முப்பத்தி நாலு இடங்கள்ல நூற்று ஐம்பத்தி ஒன்பது இடங்கள்ல திமுக அணி மட்டும் வென்றது. திமுக மட்டும் தனிச்சு நின்னு நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை பார்த்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே ஏழாம் தேதி மு க ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை பதவியேற்றப்பட்டது. அதை தொடர்ந்து தமிழக மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகக்கூடிய பதவியையுமே பார்த்தோம். கொரோனா தொற்று நோயோட செகண்ட் வேவோட மத்தியில பதவியேற்ற மு க ஸ்டாலின் அவர்கள் கொரோனா தொற்றை தடுக்கிற விதமா பல்வேறு முயற்சிகள் உடனடியா அவர் மூலம் எடுக்கப்பட்டது. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டோட பொருளாதார நிதி நிலையை முன்னேற்றத்திற்கு அதுக்கான ஆலோசனை குழுவையுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஆகஸ்ட் மாசம் கோயில் அர்ச்சகர்களுக்கான சிறப்பான பொதுவான திறமையான பயிற்சி இருந்தால் அனைத்து ஜாதியினருமே அந்த தொழிலை பார்க்கலாம்ங்கிற ஒரு திட்டத்தையுமே கொண்டு வந்தாரு. அந்த விஷயம் சில இடங்கள்ல எதிர்ப்பை தெரிவித்தாலும் பல தலைவர்களால பாராட்டப்பட்டுச்சுன்னு தான் சொல்லணும். மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் செப்டம்பர்ல நடைபெற்ற தந்தை பெரியாரின் பிறந்த நாள் ஒவ்வொரு நாளும் சமூக நீதி தினமா கொண்டாடப்படும்னு சட்டப்பேரவையில அறிவிச்சாரு. அடுத்ததா குடியுரிமை திருத்தச் சட்டம், மீத்தேன் எடுக்கும் திட்டம், கூடங்குளம் அணுமின் நிலைய திட்டம், அடுத்ததா சென்னை டு சேலம் விரைவு சாலை திட்டம், நியூட்ரினோ ஆய்வகம், அது மட்டும் இல்லாம விவசாயத்துறையில பல திருத்த சட்டங்களையுமே கொண்டு வந்திருக்காரு. தொடர்ந்து உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் மக்களை தேடி வரக்கூடிய மருத்துவம், இந்த மருத்துவத்துறையில எந்த ஒரு காயம் ஏற்பட்டாலோ உடல்நல குறைபாடு ஏற்பட்டாலோ முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து மொத்த செலவையுமே ஏற்றுக்கொள்ளப்படுங்கிறத சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா கொரோனா நேரத்துல பள்ளிக்கூடம் இல்லாத நிலையில இல்லம் தேடி கல்விங்கிற நிலைய இப்போ வரைக்கும் நடைமுறைப்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு. தொடர்ந்து நான் முதல்வன், பசுமை தமிழ்நாடு இயக்கம், புதுமை பெண், அதை தொடர்ந்து முதலமைச்சரோட காலை உணவு சிற்றுண்டி திட்டம் கொண்டு வர போறதா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு செயலையுமே கொண்டு வரது மட்டும் இல்லாம செயல்படுத்துறதுலையுமே மிகப்பெரிய வல்லவர்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் பதவி வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் மக்களுக்கு சேவை செய்யற நோக்கம் மட்டும்தான். ஏன்னா தன்னோட பத்து பதினாலு வயசுலயே தன்னோட அரசியல் ஆர்வம்ங்கிறது மிகப்பெரிய அளவுல இருந்திருக்கு. அந்த ஆர்வத்தோட நெருப்புங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இனி நிக்க போறதும் கிடையாது. அரசியல் செட் ஆகாதுன்னு சொன்னவங்க மத்தியில மிகப்பெரிய அரசியல்வாதியா மாறி இருக்காரு. சட்டமன்றம் செட் ஆகாதுன்னு சொன்னவங்க மத்தியில சட்டமன்ற உறுப்பினராகவும் மாறியிருக்காரு. மேயர் பதவியை தடுத்தவங்களுக்கு மத்தியில மிகச்சிறந்த மேயராகவும் மாறியிருக்காரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு மிகச்சிறந்த முதலமைச்சராகவும் மாறியிருக்காரு. இன்னும் இவருடைய வெற்றியை வெயிட் பண்ணி பார்ப்போம். திரு மு க ஸ்டாலின் அவர்களோட வெற்றி பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வேற ஏதாவது டாபிக்ல கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இது போல வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.